ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நிலங்களை வாங்குபவர்களுக்கு சிக்கல் உருவாகியிருக்கு. அதாவது பத்திரத்தில் GPS photo இணைக்க வேண்டும் என தமிழக அரசு பத்திரப்பதிவுத்துறைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வீடு, மனை போன்ற சொத்துக்களை வாங்குவோர் அதற்கான பத்திரங்களை சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்வது அவசியமாகும். சொத்து விவகாரம் என்பதால் இதில் எந்த விதமான முறைகேடும் நடக்கக்கூடாது என்பதற்காக பத்திரப்பதிவுத்துறை பல்வேறு பாதுகாப்பு வழிமுறைகளை அமல்படுத்தி உள்ளது. அந்த வகையில் GPS புகைப்படம் இணைப்பது குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் பட்டா மாறுதல், உட்பிரிவு செய்தல் தொடர்பான நில அளவை சேவைகளின் தரத்தினை மேம்படுத்த வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அதேபோல உட்பிரிவு உருவாக்குவதில் நிலத்தின் எல்லைகள், பரப்பளவு ஆகியவைகளில் பிழைகள் ஏற்படுவதால் அந்த பிழைகளையும் உடனடியாக களைய வேண்டியிருக்குது. எனவே தான் நில அளவீடு பணியில தர கட்டுப்பாட்டு வழிமுறைகளை அமல்படுத்த தமிழக அரசு முடிவெடுத்ததுடன் சர்வே எண், அதன் உட்பிரிவு எண்ணுக்குட்பட்ட நிலத்தின் அளவை துல்லியமாக தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தது. இதையடுத்து நில வகைப்பாட்டுக்கு ஏற்ப நிலங்களை அளவீடு செய்து சர்வே எண் ஒப்புதல் போன்றவைகளை செயல்பட்டு வருகின்றன. மேலும் GPS முறையில் நிலத்தை துல்லியமாக அளக்க ஏற்கனவே 150 ரோவர் கருவிகள் வாங்கப்பட்டிருந்த நிலையில கூடுதலாக 200 ரோவர் கருவிகள் சமீபத்தில் வாங்கப்பட்டிருந்தன. அதிக பரப்பளவு நிலங்களை மிக குறுகிய நேரத்தில் அளப்பதற்கு உதவியாக இருப்பது இந்த ரோவர் கருவிகள் தான். இதன் மதிப்பு ரூபாய் 5 லட்சம் ஆகும். இதனிடையே சொத்து பத்திரங்களில் குறிப்பிடப்படும் சொத்து உண்மையிலேயே உள்ளதா என்பதை உறுதி செய்வதற்காகவும் இடம் அமைந்துள்ள நகர், தெரு போன்றவற்றை அறிந்து கொள்ளவும் GPS போட்டோவையும் இணைக்க பதிவுத்துறை சில ஆண்டுகளுக்கு முன்பு உத்தரவிட்டது. இதனால் சொத்தின் நிலை தெரிவதுடன் அதன் அட்சரேகை, தீர்க்கரேகை அடிப்படையில் சம்பந்தப்பட்ட இடத்தின் விவரங்களையும் துல்லியமாக அறிய முடியும். இந்த டேட்டாக்களை வைத்து தான் பத்திரப்பதிவின் போது ஆய்வு செய்து சொத்தின் தன்மை ஆராயப்படும். சொத்தை வாங்கும் மக்களுக்கு இந்த வசதி கூடுதல் பாதுகாப்பையும் வழங்குது. ஆனாலும் இப்படி ஒரு வசதி இருப்பது பலருக்குமே தெரியவில்லையா. காரணம், சாதாரண கேமராக்களில் இது போன்ற போட்டோக்களை எடுக்க முடியாது. இந்த பிரத்யேக போட்டோக்களை எடுப்பதற்காகவே சில செல்போன்களில் தனியார் நிறுவனங்களின் ஆப் உள்ளதால் அதை டவுன்லோட் செய்து தான் GPS போட்டோக்களை எடுக்க முடியும் என்பதால் மக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வு ஆரம்பத்திலிருந்தே குறைவாகவே உள்ளது. இது குறித்து விவரம் அறிந்தவர்கள் GPS போட்டோக்களை எடுப்பதற்காக இந்த செயலியை பயன்படுத்தும் போது சம்பந்தப்பட்டவர்களின் தனிப்பட்ட விவரங்கள் உட்பட்ட தேவையில்லாத தகவல்களும் டவுன்லோட் ஆகி விடுகிறதாம். இது பாதுகாப்பு குறைபாடு குறித்த சந்தேகத்தை மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. எனவே இது சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரம் என்பதால தமிழக அரசே ஒரு செயலியை பிரத்யேகமாக உருவாக்க வேண்டும் அல்லது நம்பகமான பாதுகாப்பான முறையில் எந்த செயலியை பயன்படுத்த வேண்டும் என்று வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
இதையடுத்து GPS போட்டோக்கள் எடுப்பது மற்றும் அதன் பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்து விரைவில் பதிவுத்துறை விளக்கம் தரும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு நிலமோ அல்லது வீடோ நீங்கள் வந்து கிரயம் பண்ண போகிறீங்க, பத்திரப்பதிவு பண்ண போறீங்கனாக்கா கண்டிப்பாக GPS போட்டோவுடன் பொருந்திய அந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து பத்திரப்பதிவு செய்யும் போது இதை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வருடமே இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இந்த ரூல்ஸ் வந்து இன்னும் சில மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இது கொண்டு வரதா என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய பதிவு செய்யக்கூடிய நிலங்கள் என்ன அளவீட்டில் இருக்குது, அது யார் பேரில் இருக்குது, கரெக்டாக அந்த நிலம் அங்கே தான் இருக்கா அப்படின்ற முழு விவரத்தையும் தெரிந்து கொள்ளத்துக்கு இந்த GPS photo. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தில் வீடு இருக்கலாம், ஒருவேளை அந்த நிலம் வந்து வேறு யாராவது ஆக்கிரமிப்பு செய்திருக்கலாம், அதுபோல் இருக்கக்கூடிய விவரங்களையும் இந்த GPS மூலமாக தெரிந்து கொள்வதற்கு இது பயன்படுது. இதனால் பத்திரப்பதிவில் நடக்கக்கூடிய ஆள் மாறாட்டம் சிக்கல்களை தவிர்க்க இந்த முறையை பயன்படுத்த வேண்டும் என பத்திரப்பதிவுத்துறை தமிழக அரசு கோரிக்கை விடுத்தது. ஸோ இதை எளிமையாக்கும் விதமாக இந்த ஃபோட்டோ GPS photo எடுக்கிறதுக்கு ப்ரைவேட் ஆப்புகளை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதில் சேஃப்டி இல்லை என்ற காரணத்தால் தமிழக அரசு ஒரு GPS photo எடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷனை வந்து உருவாக்க வேண்டும். அப்படி இல்லைனாக்கா தமிழக அரசே ஒரு GPS photo எடுக்கக்கூடிய அப்ளிகேஷனை ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை பத்திரப்பதிவுத்துறை சார்பாக தமிழக அரசுக்கு மக்கள் கோரிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு கோரிக்கை வந்து உண்மையாலுமே நியாயமானது தான். இந்த GPS photo இணைப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது நிலம் பதிவு செய்யும் போது, கிரயம் பண்ணும்போது இது போல் GPS data பொருந்திய ஃபோட்டோ கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற விவரத்தை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பத்திரப்பதிவு செய்ய போகிறாங்க. அவங்களுக்கு பத்திரப்பதிவு துறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை அவங்களுக்கு அப்டேட்டாக தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.